மாரே ஆத்தா மாரே வணக்கம். உங்க ஆட்சி கிடைக்க வேணும் எனக்கு. என் தாய் மீனாட்சி காப்பாத்துவா எல்லாத்தையும். தாய் மீனாட்சி. ஐயா மாரே ஆத்தா மாரே வணக்கம். உங்க ஆசி கிடைக்க வேணும் எனக்கு.
ஹலோ ஹலோ ஐயா மாரே அத்தா மாரே வணக்கம். உங்க ஆசி கிடைக்க வேணும் எனக்கும்.
ஐயா மாரே ஆத்தா மாரே வணக்கம். உங்க ஆசி கிடைக்க வேணும் எனக்கு.
அன்னை மாரே தம்பி மாரே வணக்கம். உங்க தைவரம் தான் கூத்து நல்லா நடக்கும். ஏ ஐயா மாரே
ஐயா மாரே தம்பி மாரே வணக்கம். உங்க தயவு இருந்தா கூத்து நல்லா நடக்கும்.
அத்தை மாரே மாமா மாரே வணக்கம். உங்க பொண்ணு கிடைக்க வேணும் எல்லாரும் மைத்த தருவாங்கிறான்.
அத்தா மாரே மாமா மாரே வணக்கம். உங்க பொண்ணு கிடைக்க வேணும் எல்லோருக்கும்.
ஐயா மாரே அத்தா மாரே வணக்கம். உங்க ஆசி கிடைக்க வேணும் எனக்கும்.
ஐயா மாரே ஆத்தா மாரே வணக்கம். உங்க ஆசி கிடைக்கணும் எனக்கும்.
அப்பா மாரே அம்மா மாரே வணக்கம். உங்க சொத்துல பங்கு இருக்கு எனக்கு ரொம்ப சிரமம்.
மம்மி மாரே டாடி மாரே வணக்கம். உங்க சொத்து கிடைக்க வேணும் எனக்கும் ப்ராப்பர்ட்டி.
ஐயா மாரே அத்தா மாரே வணக்கம். உங்க ஆசி கிடைக்க வேணும் எனக்கு எனக்கும் எனக்கும்.
ஆஹா ஐயா
மாரே எதுவும் பிரச்சனையா? எதுவும் சண்டை ஓட்டிக்கல ப்ரோ? ஏன் இந்த சவுண்டு? என்னைய பார்த்தா லவ்வரை பார்த்து நாக்க வடிப்பேன், என்னைய பார்த்துன்றாங்க. ஓகே ஓகே, ஊரா எங்கள் அண்ணன் என் தம்பியை. அங்கிட்ட இடம் இல்லாத ப்ரோ, இடம் இல்லையா? நீங்கள் நல்லா யூரின் போகலாம். ஆனால் ஊட உட்காந்துருக்க ஆள் தொலைஞ்சேன், சட்டிலேயே ஒன்றுக்கு போனாத்தேன். அதுக்கு தான் எங்கள் நாடகம் பார்க்க வரும்போது பேம்பஸ் மாட்டிக்கங்க. பேம்பஸ் இல்லாத ஆள் தலையாணியை மாட்டிக்க, தலை வெதர்ன்னு நினச்சி இடம் கொடுத்துருவாங்க உட்காந்துக்கலாம். இன்னைக்கு வாய்தா இல்லையா? வெள்ளிக்கிழமை வருவியா? ஏங்கண்ண நிற்கிற? என்ன என்ன அந்த வண்டியை ஒரு ரவுண்டு இப்படி விட்டு திருப்புங்கய்யா.
அண்ணன் அந்த கம்மாயில இருக்க சொல்றேன்.
அண்ணே போனேன் நீக்கிட்டு முத நல்லா பேசுனா தண்ணியை போட்டோன்னே கிளம்பிட்டேன். முத வரும்போது மரியாதையை பார்க்கணும். தம்பி வாங்கினே நம்ம ஊருன்னு நல்ல ஊருன்ட்டு இப்போ கட்டி நினச்சிக்கிட்டு உள்ளே வந்து என்னை சித்திரப்படுத்துற பொண்டாட்டியை படுத்துன மாதிரி பேப்பைய எக்கோ வச்சு சார் போயிங்க. Okay bro. ஏய் my set நல்ல நல்ல இலவோட்டமாக இருக்க. கப்ளிங் கப்ளிங் பண்ணுற நீங்களே எங்கிட்டு வேலைக்கு போக போறாங்க? ஒரு டொங்காசு தர்றாங்க. ஒல்லி கரூரில் மண்டி ஓட்டு தமிழ் செக்ஸ் வீடியோ தான். என்ஜாய் பண்ணி ரத்தம் நம்ம தெரியுங்கப்பா. அன்னை தந்தை தான் வணங்கி
அன்னை தந்தை தான் வணங்கி
அன்னையை போல் ஒரு தெய்வம் இல்லை.
அன்னையை போல் ஒரு தெய்வம் இல்லை.
ரொம்ப அடி வாங்கியிருக்கேன். அதுக்கு ஏன்டா கண்டாளி மணி நீ அழுகிற?
நேத்தெல்லாம் அடிச்சாங்கன்னு சாத்தி போட்டு அடிச்சாங்க.
அடிச்சாங்களா? அன்னை எறும்பு ஆபீஸ் போட்டு விடுறேன்.
சரின்னு.
சரியா?
ம்
அன்னை தந்தை தான் வணங்கி
அன்னை தந்தை தான் வணங்கி
உள்ள
ஏ புள்ளே
வந்திருக்க அண்ணன் தம்பிகளை நான் வணங்கி
வந்திருக்கும் அண்ணன் தம்பிகளை தான் வணங்கி
சகோதர சகோதரிகளையும் நான் வணங்கி
சகோதர சகோதரிகளையும் நான் வணங்கி
பிடாரப்பட்டி கிராமத்திலே என் கட்டண கட்டழகி நமக்கு சக்தி விநாயகர் குடியிருக்காரு குங்குமம் பொட்டழகி சாங் ஸ்டார்டிங். அன்னை தந்தை தான் வணங்கி கிச்சரா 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 கிச்சரா
போறா அன்னை தந்தை நான் வணங்கி
அன்னை தந்தை தான் வணங்கி பிடாரப்பட்டி அருமை நல்ல ஜவை வணங்கி ஜவை ஜவை ஜவ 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 ஜவ
அன்னை தந்தை நான் வணங்கி அருமை சபையோர் வணங்கி அருமை சபையோர் வணங்கி
பிடாரப்பட்டி கிராமத்தில் என் கட்டண கட்டழகி நமக்கு சக்தி விநாயகர் குடியிருக்காரு குங்கும பொட்டழகி. ஆமோய்
ஏலோ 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 எலேலோ எலேலம்மா எலேலோ ஏலோ எலேலோ எலேலம்மா எலேலோ.
அருள்வாக்கு சொல்லி வச்சா பதினெட்டாம் படி பெரிய கருப்புட்டா
வாடா கருப்பு அருள் வாக்கு சொல்லி வச்சா
அருள்வாக்கு சொல்லி வச்சா பதினெட்டாம் படியா ஏழை மக்களை வாழ வச்ச நம்ம ஏழை மக்களை வாழ வச்சா வாழ வச்சா புட்டு தென்னை வச்சா
ஏழை மக்களை வாழ வச்சான் நம்ம ஏழை மக்களை வாழ வச்சான்.
தரிசனமும் கிடைச்சது என் கட்டண கட்டழகி தரிசனமும் கிடைச்சது.
என் கட்டண கட்டழகி எனக்கு பதினெட்டாம் படியா அவன் வாசலடி என் குங்கும பொட்டழகி. ஆமோய்
எல்லோ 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 எலேலோ எலேலம்மா எலேலோ எல்லோ எலேலோ எலேலம்மா எலேலோ.
சால நல்ல கலந்து வாடி தண்டார்பட்டை தாண்டி வாடி புள்ள தண்டார்பட்டையா தாண்டி வாடி
ஆமா, தட்டாம் பட்டியை தாண்டி வாடி, நம்ம அன்றாம் பட்டியை தாண்டி வாடி.
ஓட நல்லா கிடந்து வாடி என் தீத்தக்கராக்கிட்டா தீத்தக்கராக்கி நீ மலையாளத்து தொட்டிச்சியா காணாமுடா.
ஆடா கருப்பா,
ஒரு ரெண்டு ரச்சு உள்ள பிடாரப்பட்டி தாய் உள்ளையா இந்த சாமிய கும்பிடு. ஒத்துமையாயிருச்சு புள்ள ஒத்துமையாயிருச்சு ஆயிருச்சு
ஊரு திரண்டுருச்சு பிடாரிப்பட்டி கிராமம். தாயும் புள்ளையா ஒத்துமையும் ஆயிருச்சு புள்ள, ஒத்துமையும் ஆயிருச்சு.
நாடுது ரெண்டு இருச்சு என் மாமா
அமோ நாடு திரண்டுருச்சு ஏமாமா அங்கிள்.
நாடுது ரெண்டு இருச்சு என் மாமா. நம்ம நாட்டுப்புற பாட்டை கேட்க ஏழலாம் மாமா. இந்த நாடகத்துல நாட்டுப்புற எல்லா கலையும் சேர்ந்து வரோம். ஆமா
ஆமா, நாட்டுப்புற பாட்டை கேடு எழலாமா போடு. ஏலோ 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 எலேலோ எலேலம்மா எலேலோ ஏலோ எலேலோ எலேலம்மா எலேலோ.
சாரட்டு வண்டி போட்டி பிடார வட்டி ஆதி கிளவே வளர்த்த புள்ள மாடு ரெண்டு பொட்டி நம்ம புள்ள மாடு ரெண்ட பூட்டி
சாரட்டு வண்டி ஓட்டி ஆதி கிழவே வளர்த்த புள்ள மாடு ரெண்டு போட்டினால புள்ள மாடு ரெண்டு போட்டி.
கால கருக்களிலே ஏமாமா அந்த முனியாண்டி வாசலுக்கு எழல மாமா.
ஆமா, நம்ம முனியாண்டி வாசலுக்கு ஏமாமா.
ஏலோ ஏலேலோ ஏலேலம்மா ஏலேலோ.
எல்லோ எல்லேலோ எல்லேலம்மா எல்லேலோ.
கை தட்டலாம். போதும் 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 போதும், லென்த் ஓவர். தம்பி கத்தக்கூடாது, எறும்பு சாபிச மண்டையில ஓட்டுருவாங்க. பேரன்பு கொண்ட என் உயிரிலும் மேலான எந்த நாடாக இருந்தாலும் எந்த மாநிலமாக இருந்தாலும் இந்த அளவுக்கு அன்பு தமிழ்நாட்டில் மட்டும்தான் கிடைக்கும். அதில் தான் அதனால தான் என் தமிழே கணேஷ் பயில போடுறோம். இந்த மாதிரி ஜட்டி போடாமல் வர்ற Hose long.
என்ன அதை பார்த்துட்டியாண்ணே?
கண்ணில் டடார்னு அடிக்குதுன்னா அவன் வர்றான்னு அர்த்தம். சும்மா இல்லை. இங்கே வாரு அண்ணே, அங்கே உட்கார வேணாம், இங்கே பாடு மல்லாக்க, இங்கே பாடு தொப்புள்ள மாவுல கிடக்குறேன். எதுக்கு நீ வந்த நேரத்தில்? அங்கிட்ட எவனா அடிச்சு பொழந்து விட்டாங்கன்னு நினைக்கிறேன். வழிதான்
அண்ணே கரண்ட் இருக்குனே, கரண்ட் இருக்குனே, அது வேற.
எப்பா கரண்ட்டை அடிச்சு அடிச்சு போடாமடா, எனக்கு கார் டியூ கட்டணும், நல்லா இருப்பேன். ஏன் இங்கே வர்ற? டான்ஸ்கார பிள்ளை பார்த்து என்ன பண்ண போகிறேன், அங்கிட்டு போய் அடிச்சு விட்டு போகலாம்னு. Right right. அப்புறம் எதுக்கு வர்ற அந்த வயசில்? என் அன்பு கொண்ட என் உயிரில் மேலான்னு இங்கே பசித்தோருக்கு உணவு கொடுப்பதில் கேப்டன் விஜயகாந்தா இருக்கக்கூடிய என் அன்பு ஆண் சிங்கங்களே, புருஷனுக்கு சோறை போட்டுத்தான் நீ உணவு அளிப்பாய். மேடம் உங்களை தான். புருஷன் எங்கிட்டு கிடந்தா உனக்கு என்ன? உனக்கு தேவை சீரியலு, ரிமோட்டு, குக்குரே தின்றுட்டு குசிக்கிட்டு போ. பேரன்பு கொண்ட என் தாய்மார்களே, வருங்கால வாலிபர்களே, இப்போ படித்து கொண்டே பறித்து பெருசு கிடையாது, பிரிப்பேடு தான் பெருசு அப்படின்னு பிரிப்பேடு விளையாண்டுக்கிட்டு இருக்கும்போதே நீக்குறக்காரன் கிராஸ் பண்ணேன். அப்போ உடனே அப்பாட்ட போய் சொல்கிறேன், இதை வச்சு கொடுங்கப்பா நல்லா இருக்கு அப்படின்னு. ஏன்னா காலம் மாறி போச்சு, இப்போ கெடுக்க நம்ம தேவையில்லை.
என்ன நீக்ரோக்காரங்க அவ்வளோ அழகா இருப்பாங்களாண்ணே?
ஆ இந்த அவரை கிளச்சிக்கிட்டு பாரு, அவர் அந்த கிராஸ் தான். ஆனால் கடல் உள்வாங்கிருச்சு. எது எப்படி இருந்தாலும் சிரிக்க வேண்டும், உழைக்க வேண்டும். அடுத்தவனுடைய வாழ்க்கையில பொறாமப்படாமல் வாழக்கூடிய மனிதனை நான் பாதம் தொட்டு வணங்குறேன். இந்த கைதட்டினாலாம் போராப்பட மாட்டேன். கொஞ்சம் உள்ள வரியா? ஒரு ஸ்கேனர் தாண்டி போறியா? எங்க வாய்ப்புள்ள ராஜா. ஒரு ஊரில் காரை விட்டு இறங்குனா ப்ரோ சண்டை சண்டை பார்த்தா அம்பலாரெல்லாம் சட்டியோட தர்றாரு. நான் கூட நாற்று பிடுங்க போறான்னு பார்த்தா பூரா சட்டி பூரா ஓட்டை. போன தீபாவளிக்கு எடுத்தது புஷ்பானம் அப்படியே லாங் ஆயிடுச்சு. பார்த்தா அங்கிட்டு பொம்பளைய பாவாடை கிழிஞ்சு சாக்கெட்டு கிழிஞ்சு ஒவ்வொரு பொம்பளையும் காற்றை கடிச்சு உருண்டு அங்கிட்டு ஒரு ஆள் வெதரை பிடிச்சிக்கிட்டே ஓடுறேன். எவனோ வெதரில் கடிச்சிருக்கேன் கல்கோனா நினச்சி கடிச்சு பாஞ்சு போலீஸு கண்ணீர் புகை குண்டு வேற. என்ன சண்டைன்னு கேட்டேன். அப்போ அம்பலாறு அழுதுகிட்டே சொன்னார், ரெண்டு பேரும் மாமே மச்சனைங்க தான் ஒரு பிரச்சனை இழுத்து விட்டாங்க. என்ன சண்டைன்னு கணேஷ் கோயிலை கேட்டிருக்கேன், அவன் கொடுக்கலன்னு இருக்கேன், பாஞ்சிட்டாங்க. வேற ஒன்றும் இல்லை தம்பி, கணேஷ் கோயிலுக்கு ஊரை கலவரத்தை விட்டாங்க. அதே எப்போ என்ன நடக்கும்னே தெரியாது. இப்போ மைசட்டை தள்ளி விட்டு போக போகிறேன். அல்ல அந்த பாக்ஸில் நிற்கிற ஆள் பாக்ஸை நகட்டி தூக்கிட்டு போயிருக்கனே.
அண்ணே அந்த கொட்டையில கடி வாங்கினவர் நல்லா இருக்காரு அண்ணே.
என்னப்பா அவர் தான்டா கேமராமேன் நிற்கிறேன் பின்னாடி, அவன் கீழே பார்க்குறானா.
உண்மையிலேயே நீங்க எல்லாம் சிரிக்கணும், சிரிச்சுக்கிட்டே நீங்கள்லாம் நல்லா இருக்கணும். எங்கிட்ட நல்லா இருக்கணும். ஏ நல்லா இருக்க முடியாதுப்பா. நீ நல்லா இருந்தாத்தே நீயே பாவம் ஸ்டிக்கை வச்சு நடக்கிற, உனக்கு கழுத்திருப்பேன் சேவலை பதிச்சிருக்கேன். அந்த ஸ்டிக்கை கேட்டிருக்கேன், ஒருத்தன் தரல, கழுத்திருப்பேன் சேவலை பதிச்சு வச்சுட்டு அவன் காலடியில். ஏன்னா போராம நிறைந்த உலகம் அதுவே போறாம போட்டி போட்டி ஓட்டு நம்மெல்லாம் வாழ கற்றுக்கிறோன்னு. உலகத்திலே மகனோ மகளோ எந்த அளவுக்கு வாழ் வாழனாலும் வாழ்ந்தாலும் போராமடையாத ரெண்டு ஜேவனை யாருன்னா பெத்த தாயும் தகப்பன். மற்ற எல்லாமே போராம அடைவாங்கய்யா. இந்த உலகத்தில் இனிமேலும் நம்ம பிறக்க போகிறது கிடையாது. இருக்கிற வரைக்கும் அண்ணன் தம்பியாக இருங்கய்யா. சாதி மதமெல்லாம் ஒரு மேட்டரே கிடையாது. சாதி மதம் அப்பாற்பட்டது தான் இந்த தமிழ்னா. உலகத்தில் தமிழனுக்கு தமிழை மட்டும் விட்டு கொடுத்துறாதீங்க. வந்துட்டேன் பிரேரேஸ் போட ஹிந்திக்காரன், பிரேரேஸ் போட ஹிந்திக்காரன் வந்துட்டேன். அந்த கண்டாலிமேட்டு சொல்ல முடியலை. கியா அவன் அந்த பிரேரேஸ்ன்னு சொன்னோம்னா கியா ஜா ஹா தினசுதான் பெத்தனோ பெதோ பெதோ அப்படின்னு கணேஷ் பாலையை மும்பிட்டு வச்சுட்டு போடுறேன். கியா பையா பதினஞ்சு நிமிஷம் கியோ போட்டு விளக்கணையெல்லாம் ஊத்துறேன். அதை நம்மால் சாப்பிட்டு விட்டு இதில் சிக்கன் பொடி சேர்த்தீங்களா ப்ரோ? அவன் கியா கதா கதா அவ்வளோதான். இது வரால என்ன கண்ட்ரேட்டுக்கு வந்துடுவாங்கப்பா. கண்ட்ரேட்டுக்கு வந்தால் நம்ம ஸ்டாப்பு சொல்கிறது தெரியாது அவனுக்கு. துவரங்குறிச்சியில் இறக்கி விடணும்னா கொண்டு போயிடுவேன் திருச்சியை தாண்டி. அங்கேருந்து நம்ம தெருவில் தெரிய முடியாது. அதே மாதிரி எந்த அந்நியர்கள் வந்தாலும் அயன் நாட்டிலேருந்து வந்தாலும் நாங்களும் வாழணும் நீங்களும் வாழுங்கயான்னு சொன்ன ஒரே ஒரு இனம் என்றால் தமிழினந்தாயா. இந்திய மாநிலத்துக்குள்ளே என் தமிழே வாகனம் ஓட்டிட்டு போனால் இங்கே மறைச்சி அடிக்கிறேன். நாங்கள் அடிக்கிறதுக்கு எவ்வளோ நேரம் ஆகும்? செய்ய மாட்டோம்யா, செய்ய மாட்டோம். எங்களுக்குன்னு பிள்ளை இருக்குது, மனைவி இருக்குது, எல்லாத்தையும் நாங்கள் யோசிப்போம். அதனால தான் அந்த தமிழன் புகழ் உலகம் பூரா பேசிக்கிட்டு இருக்கு. இங்கே இருக்கா தான் தமிழ்நாடு. அங்கிட்டு ஆந்திராவா ப்ரோ? இல்லை இங்கிட்டு கேரளாவா? கேரளா. தமிழ்நாட்டில் தமிழன் கஷ்டப்பட்டு உருவாக்கின கலையை எந்த கலையாக இருந்தாலும் நீங்கள் வாழ வைக்கணும். ஏன்னா உங்கள் நம்பித்தான் அந்த கலையெல்லாம் இருக்குது. இன்னைக்கு நாடக கலை நம்பி இருப்பது கிராமத்தார்களையும் அன்பு தமிழ் உறவுகளையும் நம்பி இருக்கு. அந்த மாதிரி தமிழகத்தில் நிறைய நாட்டுப்புற கலைகள் இருக்குது. மேலே வாசிக்கிறவங்க இருக்காங்க, ட்ரம் செட்டு, எத்தனையோ கலைகள் இருக்குது, குதிராட்டம், ஒயிலாட்டம். நீ அப்படியா கல்யாணத்துக்கு போய் கேரளாக்காரங்களை கூட்டு வர்ற, அவங்க பார்த்தா ஒத்த பக்கத்து மண்டையை வலிச்சு அந்த பொம்பளையை பூரா நீர்மலைக்கு போகிற மாதிரி வெள்ளை சேலை கட்டிக்கிட்டு ஒவ்வொரு பொம்பளையும் மடுவை தூக்கிட்டு வந்துடுறான். பூரா பெட்டக்ஸ் எல்லாம் பார்த்தா சிமெண்ட் முட அப்படியே ஆடும். அதை நம்ம வயலுக்கு செப் செல்ஃபி எடுத்துட்டு இளவட்ட கல்லை எடுத்த போது எடுத்த படம் அதே வச்சுறேன். வந்து அடிக்கிறாங்கடா சண்டை மேலா, கிடுபிடுத்தா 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 கச்ச பிடிச்சா கச்ச சண்டை மேலன்னு சொல்லிட்டு நமக்குள்ள சண்டை இழுத்துட்டு போயிடுவேன். இவன் என்னப்பா
என்ன நல்லா மண்டி போட்டு அடிப்பாங்க.
கிடுக்குது கிடுக்குது கிடுக்குது.
இவன் கோத்தா விட்டு படத்தை சொல்றான். அது இல்லடா, இன்னைக்கு தமிழன் நையாண்டி மேளத்துக்கு மிஞ்சி இருக்கா? எப்படி சமீபத்தில் வாழை படத்தெல்லாம் பார்த்தீங்களா? ஆட்டின் தண்டா கராட்டா பருத்தி வரேன் ஊரோம் புளியா மரம் தண்டக்கு திட்டுங்க திட்டுங்க அட்டி. அவங்க வாசிக்கிறது கடுமுண்டா கண்டா கடுமுண்டா கண்டாலுமைங்களா கண்டாலுமைங்களா நம்மளே வயிறாண்டா. ஆனால் தமிழகத்தில் உள்ள தமிழ் கலாச்சாரங்களை தொடர்ந்து வாழ வைங்க. எல்லாத்துக்கும் வேலை இருக்கும். இந்த நிற்கிற ஆளு உட்காந்துருக்க ஆளுகள்லாம் ஓசி பைக்கில் வந்தாலும் கைதுக்கு கைதுக்குங்க ப்ளீஸ் ப்ரோ, கைதுக்குங்க. ஒரு ஐடியா சொல்கிறேன், உனக்கு நாடகம் பார்க்கவே மனசு வராது. உன்னை ஏற்றிட்டு வந்தேன் மாதிரி அவனே வாசி பண்ணுவேன். ஐயோ ஒரு மாதிரியா நகல்றான், ஐயோ விட்டுட்டு போயிட்டா எட்டு கிலோமீட்டர் போகணுமே. ஆனால் அந்த ஆள் ஒன்றுக்கு இருந்தாலும் நம்மளால சும்மா வந்து சிப்பா கழட்டுவேன். இது இருக்காட்டா விட்டுட்டு போயிடுவானா? ஆனால் பீடியெல்லாம் பற்ற வைக்க சொல்லுவாங்க. ஓசி வண்டியில் வந்துட்டோமா நம்ம தலையெழுத்து கரகம் சீரட்டை பற்ற விட சொல்லி மூஞ்சிலே புகை விடுவேன். அவன் ஓனர் இல்லை, நம்மளை ஏற்றிட்டு வந்துட்டேன் ஊண்டுவேன். ஹலோ ப்ரோ மூஞ்சியில் புகை வருது, அப்போ நான் விட்டு போயிடுவேன். பரவாயில்ல வாய்க்குள்ளேயே விடுங்க. இவன் கணேஷ் புயலெல்லாம் உருட்டி வாயில் வைக்கணும். கணேஷ் புயல்லாம் போடுங்க. அடுத்து இப்போ கணேஷ் புயலாம், அடுத்து விஷால் புயலன்னு ஒன்று வருது, அதையும் போடுங்க. இதில் தமிழ் ஐடியாவுக்கு மிஞ்சி யாருமே கிடையாது தெரியுமா? இந்த புயலை வைக்கிறதே பல இடத்துல வைப்பான். இங்கே வைப்பேன், ஏன் முத இங்கே வச்சிங்க இப்போ மாற்றி வைக்கிறீங்க, பொத்து போச்சு ப்ரோ. அப்புறம் இங்கிட்டு வைப்பேன், அப்புறம் இங்கிட்டு எரியுது, இங்கே வைப்பேன், அப்புறம் வெதர் வச்சுட்டு
அங்கே வச்சா என்னென்ன ஆகும்?
இது ஆராய்ச்சி வந்துட்டு சொல்கிறேன். இதில் எந்த கட்ட வழக்கு இல்லாத ஒரே ஜீவன்னா பெண்கள் தான். கைதட்டலையில் உங்களுக்கு கரகம் பிடிச்சி ஆட்டுதுன்னு அர்த்தம். நெக்ஸ்ட்டு வர்றேன். எந்த கட்ட வழக்கு இல்லை, ஆனால் ஒரே ஒரு கட்ட வழக்கை மட்டும் சாகிற வரைக்கும் விடாத. ஆமாம், லோனு வாங்கி வை, லோனு வாங்கி வை. லோனு நாலு லட்சம் அஞ்சு லட்சம்லாம் வாங்காதியாத்தா, நமக்கு குடும்பத்துக்கு ஆகாது. இருபது லட்சம் முப்பது லட்சம் வாங்கு, புருஷன் பூரா பேயா தெரியட்ட எப்படியா லோனை வாங்கி பூரா லோனுக்காரன் வந்தால் பின்னாடி போய் மண்ணை வாரி தூத்துறேன். அவன் நாசமாக போக, அவன் பொடுக்குன்னு போக. ஆனால் லோனுக்காரன் சுதாரிச்சிட்டேன், அவன் முன்னாடி எலும்பு சம்பளத்தை அறுக்கிறேன். நீ மண்ணை வாரி தூத்துற கண்டாலி மலை நீ வா.
உவ்வு.
அது வேற சிரிக்குது. அவன் இந்த ஊர்ல லோன்ல தான் தெரியுதா? எங்க ஊர்ல ஒரு பொம்பளை, அது பேரு ஜெயான்னு நினைக்கிறேன். ஆமா, லோனை வாங்கி வச்சிருச்சு ஏழு லட்சம். அவனும் பாவம் லோனுக்காரன் ஒன்னாம் தேதியிலேருந்து இருபதாம் தேதி வரைக்கும் அளந்து அலைஞ்சு அலைஞ்சு வண்டி தீ பிடிச்சிருச்சு அவனுக்கு. பெட்ரோல் போட காசு இல்லாமல் கடைசி நாள் தள்ளிட்டு வர்றியா. என்ன பண்ணேன், இந்த முண்டைகிட்ட லோன் கொடுத்து கம்பெனியில் மாதம் கொடுக்குறதே பெட்ரோலுக்கு ஆயிரம் ரூபாய், என் சொந்த காசு மூவாயிரத்தி இரநூறுவாய்க்கு போட்டிருக்கேனே, இந்த முட்டை தரலனே. ஏ இன்னைக்கு வாங்கி விட்றேன், வீட்டுக்குள்ளே தான் இருக்கேன், நான் போட்டு விட்டு போயிட்டேன். இவன் வீட்டுக்கு வெளியே போய் நின்றவனே அந்த பிள்ளை அந்த செய்யான்ற பொம்பளை உள்ளே படுத்துக்கிட்டு மகளை அனுப்பிவிடுது. போய் அம்மாவுக்கு குது குதுன்னு வருதுன்னு சொல்லு, ரெண்டு நாளாக வயிற்றால நிற்கலன்னு சொல்லு, லோனுக்காரன் இருக்கேன். வந்து சொன்னுச்சு அந்த சின்ன பிள்ளை, அங்கிள் அங்கிள் எங்கள் அம்மாவுக்கு ரெண்டு நாள் வயிற்றால. அப்படியா, நானும் வயிற்றால மாத்திரை தான் போட்டு வந்திருக்கேன், இன்னும் ஏழு நாளானாலும் உங்கள் வீட்டுக்கிட்ட பேண்டுட்டு போகிறது போக மாட்டேன். அவன் அந்த அந்த அம்மா ஜன்னலை திறந்து இப்படி பார்க்க லோனுக்காரன் செல்லை பார்த்துக்கிட்டே, ஆ கண்டாலி வெளியே தெரியா, நான் போக மாட்டேன், கட்டில் போட்டு படுத்துட்டேன். கொஞ்ச நேரத்தில் இன்னொரு ஆள் வந்து ஒலையை கூட்டிட்டாங்க. இதில் ஏன் நான் இதெல்லாம் சொல்கிறேன்னா, இந்த சித்திரவதை எதுக்கு? உங்கள் வீட்டுக்காரு எவ்வளோ தூரத்துக்கு சம்பாரிச்சு வந்து உன் கையில் கொடுக்குறாரோ அதை வச்சு நீ சிக்கனமாக பொழைக்க தெரிஞ்சீங்கன்னா நாலு பேர் பேசாத அளவுக்கு நல்ல குடும்பம்னு பேர் எடுக்கலாம். உலகத்தில் அண்ணே ரெண்டே ரெண்டு மட்டும் மனிதனுக்கு இல்லைன்னா அவன் தாயா சுதந்திரமான மனிதன், அவன் தான் ஆரோக்கியமான மனிதன். என்னன்னா உடம்புல எந்த வித நோயும் இருக்கக்கூடாது ஒன்று, ரெண்டாவது கடை இருக்கக்கூடாது. இந்த ரெண்டு மட்டும் இல்லைன்னா நீதாயா பெரியார். உண்மையா இல்லையானே? உண்மை அதுன்னு நீ எம்பிட்டு வாங்கி தொலைச்சியோ? ஆம்பளைக்கு ஆம்பளை எந்த விஷயம் சொன்னாலும் யாராக இருந்தாலும் கூப்பிட்டு காமிக்காத. புது செல்லுன்னு போய் அவன்கிட்ட காமிக்கும் போது போட்டா எடு, ஏன் இந்த செல்லு ஒன்னே ஆறு லட்சம் ப்ரோ, அப்படியா செல்ஃபி எடுங்க ப்ரோ அப்படின்னு இப்படி வைப்பேன். செல்ஃபி எடுத்தவனே அதே ஆள் சொல்லியான் பாரு, படம் உடையுது ப்ரோ, செல்லு ஏமாத்திட்டேன். உடனே செல்லு வாங்கினே லூஸ் பிடிச்சிருவேன், படம் உடையுதுட்டானே என்னங்கன்னு போய் ஒட்ட வைக்கிறது. அதே மாதிரி பைக்கு வாங்கினாலும் அப்படித்தான். இந்த பை